வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம அண்டை மாநிலமான கேரளாவை சேர்ந்த நிமிஷ பிரியா என்கிற பெண்ணுக்கு ஏமன் நாட்டில் தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. ஏன் அந்த பெண்ணுக்கு தூக்கு தண்டனை கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு என்ன நடந்தது, அதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறேன். நிமிஷா பிரியா அவங்க கேரள மாநிலத்தில் உள்ள பாலக்காட்டை சேர்ந்தவங்க. ரொம்ப வறுமையில் உள்ள குடும்பத்தில் சேர்ந்தவங்க. அந்த நிமிஷ பிரியா பள்ளி படிப்பை முடித்த பிறகு அங்கே இருக்கிற ஒரு சர்ச்சோட உதவியால் நர்சிங் படிக்கிறாங்க. நர்சிங் படித்த பிறகு தன்னுடைய குடும்ப வறுமையை போக்குவதற்காக இரண்டாயிரத்தி எட்டில் ஏமன் நாட்டு மருத்துவமனைக்கு செவிலியராக போகிறாங்க. அங்கே மருத்துவமனையில் வேலை பார்க்குறாங்க. ஓரளவுக்கு பணம் சம்பாதித்த பிறகு இரண்டாயிரத்தி பதினொன்றில் கேரளாவுக்கு வராங்க. கேரளாவுக்கு வந்த பிறகு டோமி தாமஸ்ங்கிறவரை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்குது. அதுக்கு பிறகு கணவரையும் குழந்தையும் கூட்டிக்கிட்டு ஏமன் நாட்டிற்கு போகிறாங்க. அவங்களுடைய கணவருக்கு நல்ல வேலை கிடைக்காததால் இவங்களோட ஒருத்தருடைய வருமானம் ஃபேமிலியை ரன் பண்ண பத்தலை. அதனால் கணவரையும் குழந்தையும் திருப்பி கேரளாவுக்கே அனுப்பிடுறாங்க. நிமிஷா மட்டும் தொடர்ந்து ஏமன்லேயே வேலை பார்த்துட்டு வராங்க. அந்த நேரத்தில் ஏமனில் உள்நாட்டு பிரச்சனை நடக்குது. அந்த நாட்டில் பாதுகாப்பு இல்லைன்னு இந்திய அரசாங்கம் அந்த நாட்டில் இருக்கிற இந்தியர்களை எல்லாம் சுமார் மூன்றாயிரம் பேரை இந்தியாவிற்கு வர வச்சிடுறாங்க. அந்த நேரத்தில் இந்த நிமிஷா பிரியா இந்தியாவிற்கு வரல, அங்கேயே நல்லா வருமானம் வருதுன்னு அங்கேயே இருந்துடுறாங்க. அவங்கள மாதிரியே சில பேர் அங்கே இருக்காங்க. இப்பொழுதும் இந்தியர்களை ஏமன் நாட்டிற்கு போவதற்கு இந்திய அரசாங்கம் அனுமதிக்கிறது இல்லை. ஏன்னா அங்கே பாதுகாப்பு இல்லை. நிமிஷா அங்கே வேலை செய்து கொஞ்சம் பணம் சேமித்து வச்சுருக்காங்க. இந்த பணத்தில் சொந்தமாக ஒரு கிளினிக் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறாங்க. ஏமன் நாட்டு சட்டத்தின்படி வெளிநாட்டில் இருந்து ஒருத்தர் அங்கே போய் பிஸ்னஸ் ஆரம்பிக்க முடியாது. அப்படி அவங்க ஹாஸ்பிட்டல் ஆரம்பிக்கணும்னா ஏமன் நாட்டை சேர்ந்த ஒருத்தர் பங்குதாரராக இருக்கணும். அப்பொழுது இவங்களுக்கு ஒரு நபர் பழக்கமாகிறார். அவர் எப்படி பழக்கமாகிறார்னா, இவங்க வேலை பார்த்துக்கிட்டு இருந்த ஹாஸ்பிட்டலுக்கு அந்த நபரோட மனைவி பிரசவத்திற்காக வராங்க. அப்போது நிமிஷா பிரியா அவங்கள நல்லா கவனிச்சிக்கிறாங்க. அதன் மூலமாக அவங்க ஹாஸ்பிட்டல் ஆரம்பிக்கணும்னு அந்த நபர்கிட்ட சொல்ல போகும்போது, நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு முன் வந்தார் அந்த நபர். அந்த நபரோட பெயர் தலோன் அப்தே மத்தி. தலோன் அப்தே மத்தி கொஞ்சம் பணம் போடுறாரு. நிமிஷா நிறைய பணம் போடுறாங்க. ஒரு சின்ன ஹாஸ்பிட்டல் ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பத்து பன்னெண்டு பெட் இருக்கிற மாதிரி சின்ன ஹாஸ்பிட்டல் ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஹாஸ்பிட்டல் நல்லா போகுது. கொஞ்ச நாளிலே வருகிற வருமானத்தை எல்லாம் அந்த மக்தி இவரே எடுத்துக்கிறாரு. எந்த பணமும் நிமிஷாவுக்கு கொடுப்பதில்லை. எல்லாமே என்னோட பணம் தான் சொல்கிறாரு. அந்த நிமிஷ பிரியாவை ரொம்ப கொடுமைப்படுத்தியிருக்காரு. இதனால் அந்த பெண் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகியிருக்காங்க. ஒரு கட்டத்தில் இவங்கிட்ட இருந்து தப்பிச்சு இந்தியா போயிடலாம்னு நினச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு அவங்க கொடுமை அனுபவிச்சு தான் சொல்லப்படுது. ஆனால் இந்தியாவிற்கு போக முடியலை. இவங்களோட பாஸ்போர்ட்டை அந்த மக்தி பிடுங்கி வச்சிருக்கான். ஒரு கட்டத்தில் அவனோட கொடுமையை தாங்க முடியாமல் நிமிஷா ஏமன் நாட்டு போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அந்த மத்தி அந்த மக்தி போலீஸ்கிட்ட என்ன சொல்கிறான்னா, இவங்க என் மனைவி, இந்த ஹாஸ்பிட்டல் என்னோடது தான் சொல்கிறான். எல்லாத்துக்குமே போலியான ஆவணம் தயாரித்து வச்சுருக்கான். நிறைய டாக்குமெண்ட்டில் நிமிஷா கிட்ட கையெழுத்து வாங்கியிருக்கான். இவன் எதுக்கு கேட்குறான்னு தெரியாமல் அவங்களும் எல்லாத்துக்கும் போட்டிருக்காங்க. போலீஸ் ஸ்டேஷனில் அந்த மக்தி சொல்கிறது தான் உண்மைன்னு நிமிஷாவுக்கு ஆறு நாட்கள் சிறை தண்டனை கொடுக்குறாங்க. ஆறு நாட்களுக்கு பிறகு அவங்க வெளியே வராங்க. இவன்கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு அவங்களுக்கு தெரியல. ஏன்னா பாஸ்போர்ட் அவங்கக்கிட்ட இல்லை. நிமிஷாவோட ஃப்ரெண்டு அவங்களுக்கு ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. அவனுக்கு மயக்க மருந்து கொடுத்துடு, அவன் மயக்கம் ஆன உடனே பாஸ்போர்ட்டை எடுத்துக்கிட்டு நீ சவுதி வழியாக இந்தியா போயிடுன்னு சொல்கிறாங்க. வேறு வழி இல்லைன்னு நிமிஷாவும் அந்த மக்திக்கு மயக்க மருந்து கொடுத்துடுறாங்க. மயக்க மருந்து ஓவர் டோஸ் ஆகி அந்த மக்தி இறந்துடுறான். மக்தி இறந்துட்டான்னு தெரிஞ்ச உடனே ஐடியா கொடுத்த ஃப்ரெண்டு கிட்ட சொல்கிறாங்க, வேறு வழியே இல்லை, பாடியை டிஸ்மோஸ் டிஸ்போஸ் பண்ணிடுன்னு அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறாங்க. சொன்னது மட்டும் இல்லாமல் நிமிஷா ஃப்ரெண்டும் வந்து பாடி டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. இந்த பாடியை கட் பண்ணி பிளாஸ்டிக் கவரில் போட்டு தண்ணி டேங்க்கில் போட்டுட்டு அங்கேருந்து ரெண்டு பேரும் போயிடுறாங்க. இவங்க ஏமன்லேருந்து சவுதி அரேபியா போகும்போது இவங்களை பிடிச்சிடுறாங்க. இந்த சம்பவம் நடந்தது இரண்டாயிரத்தி பதினேழில். இதற்கப்புறம் வழக்கு நடக்குது. இரண்டாயிரத்தி இருபதில் ஏமன் நாட்டு நீதிமன்றம் நிமிஷ பிரியா செய்தது குற்றம், இவர் ஒரு கொலை குற்றவாளின்னு மரண மரண தண்டனை கொடுத்துடுறாங்க. நிமிஷா தரப்பு மேல்முறையீடு செய்கிறாங்க. இந்த வழக்கை உச்ச நீதிமன்றம் விசாரிச்சுட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நிமிஷாவோட மரண தண்டனை உறுதிப்படுத்துகிறாங்க. உச்ச நீதிமன்றம் தண்டனை உறுதிப்படுத்தின பிறகு ஏமன் ஏமன் நாட்டோட அதிபர் தண்டனை நிறைவேற்றுவதற்கு ஒப்புதலை கொடுத்திருக்கார். ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ள நிமிஷா பிரியாவுக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்றுவது உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஆனால் உச்ச நீதிமன்றம் இவங்களை காப்பாற்றுவதற்கு ஒரு வழியை சொல்லியிருக்காங்க. ஏமன் நாட்டு சட்டப்படி பாதிக்கப்பட்டவங்க இவங்களை மன்னிச்சிட்டா இவங்களை விடுதலை செய்திடலாம். நிமிஷா பிரியாவை விடுவிக்க நிமிஷாவோட அம்மா தான் போராடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நிமிஷா அம்மாவுக்கும் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறாங்க. பாதிக்கப்பட்டவங்க கூட பேசி அவங்க மன்னிப்பு கொடுத்தா மட்டுமே நிமிஷ பிரியா விடுவிக்கப்படுவாங்க. இவங்க நிறைய சம்பாதிக்கணும்னு தனியாக ஹாஸ்பிட்டல் ஆரம்பித்ததெல்லாம் சரிதான். ஆனால் இவங்க கூடவே இவங்க கணரும் கணவரும் இருந்திருந்தால் அந்த மக்தி கிட்ட இவங்க மாட்டியிருக்க மாட்டாங்க. நம்ம நாட்டில் ஒரு பெண் தனியாக இருந்தாவே ஈஸியாக ஏமாற்றிடுறாங்க. வெளிநாட்டில் தனியாளாக மாட்டிக்கிட்டாங்க, உதவிக்கு கூட யாரும் இல்லை. பாதிக்கப்பட்ட அந்த குடும்பம் தான் நிமிஷாவை மன்னித்து இவங்களை விடுவிக்கணும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.